ஒரு ஊரில் வந்து ஒரு சிவபக்தன் இருக்கான். அவன் தினமும் காலையில் கடவுளை கும்பிட்டுட்டு தான் வியாபாரத்துக்கே போவான். அவனும் அவன் மனைவியும் பானைகள் சிலைகள் இதெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு ஏக்கர் இடம் இருக்குது. அதில் கொஞ்சம் விவசாயம் செய்கிறாங்க. கொஞ்சம் இடத்துல அவன் ஷெட்டு போட்டு வச்சுருக்கான். அதில் போயிட்டு இது எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கிட்டு போகிறவங்க வரவங்ககிட்ட விற்றுக்கிட்டு இருக்கான். அப்போ வந்து பார்வதி வந்து சிவபெருமான்கிட்ட கேட்குறாங்க, உங்களுடைய பக்தன் வந்து இப்படி வரவுக்கும் செலவுக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், தினமும் உங்களை கும்பிட்றானே, அவனை நல்லாக்கி விடுங்க, அவனுக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவருக்கு வந்து அவனுக்கு உதவி செய்கிற மைண்ட் செட்டு இல்லை. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் செஞ்சே ஆகணும் செஞ்சே ஆகணும்னு இவங்க வற்புறுத்துறாங்க. உடனே இவர் வந்து உங்களுடைய பக்தன் வந்து இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வான்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வந்துட்டு என்ன சொல்கிறாரு, அந்த அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ரெண்டு பேர் நிற்கிறாங்க. அப்போ இந்த பானை செய்கிறவனும் அவன் ஒய்ஃபும் மலைச்சி போயிட்டு காலில் விழுந்து கும்பிட்டு, எங்களுக்கா இவ்வளோ பெரிய பேர் கிடச்சிருச்சுன்னு அப்படியே பிரம்ம பிடிச்சாப்புல நிற்கிறாங்க. அப்போ கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து என்கிட்ட பொன் பொருள் வீடு காடு சொத்து சுகம் எதுவுமே கேட்கக்கூடாது, ஏதாவது ஒரு உதவி நீ கேட்டுக்கலாம், அது மட்டும் உனக்கு செய்வேன்னு சொல்கிறார். அப்போ என் ஒய்ஃப் நினைக்கிறா, நம்ம வந்து வசதியாக இருக்கணும்னா இதெல்லாம் வேணும், இது எதுவுமே கேட்கக்கூடாதும் போது என்னத்தை கேட்குறது, எதுவுமே கேட்க முடியாதுன்னு என் ஒய்ஃப் நினைக்கிறா. அப்போ இவனுக்கும் வேறு என்னத்தை கேட்குறது அப்படின்னு யோசிக்கிறான். யோசிச்சு டக்குன்னு இவனுக்கு ஒரு ஐடியா வருது. ஏன்னா இவன் புத்திசாலி. அதனால் இவன் என்ன பண்ணுறான், கடவுளே நீங்கள் சொன்ன எதுவுமே எனக்கு வேண்டாம், ஆனால் அதுக்கு பதிலாக நான் வந்து தினமும் வந்து அந்த பானைகள் சிலைகள் செய்கிறேன் இல்லையா, அதில் மூணு வகையான பானைகள் சிலைகள் ஏதோ ஒரு மூணு வகை அதை எடுத்துகிட்டு போய் என்னுடைய இடம் விற்பனை செய்கிற இடத்துல நான் வந்து வச்சுருவேன். வச்ச உடனே நீங்கள் வந்து ப்ளஸ் தொண்ணூத்தொம்பது போட்டு மூணையும் முந்நூறுரூவா எனக்கு ஆக்கி கொடுங்க, போதும், வேறு பொன் பொருள்லாம் நான் கேட்கலன்னு சொல்லிடுறான். உடனே ஆ அப்படியே ஆகட்டும்னு அவர் சொல்லிவிட்டு வரம் கொடுத்துட்டு போயிடுறாரு. போனோடனே இவன் என்ன பண்ணுறான், அந்த உடனே அடுத்த நாளே போய் எல்லாத்துலேயும் கடனை வாங்கி அந்த இடம் ஃபுல்லாக பெரிய ஷெட்டு போட்டு மறைச்சிட்றான். அடுத்தவங்க வந்து அதை பார்க்க முடியாது, அந்த மாதிரி மறைச்சி வச்சுட்டு இவன்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு லாரி வச்சுருக்கான், அதாவது இந்த ஜாமான் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. அந்த வண்டி ஃபுல்லாக வைக்கோலை நிரப்புறான். ஃபுல்லாக நிரப்பிட்டு தார்ப்பாயை போட்டு இறுக்கி கட்டிடுறான். கட்டிட்டு மக்கள் முன்னாடி தினமும் அந்த குடோனுக்குள்ளே வந்து இந்த வைக்கோல் நிரப்பின வண்டியை உள்ளே கொண்டு போகிறது, நைட்டு கொண்டு போகிறது, காலையில் திரும்பி ரிட்டன் போகிறது, திரும்ப சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஜாமான் கொண்டு வந்து உள்ளே வைக்கிற மாதிரி ஒரு ஷோ காட்டிக்கிட்டே இருக்கான். ஒரு பத்து நாள் கழித்து மக்கள்லாம் இவன் என்னமோ கொண்டு வர்றான் வைக்கிறான்னு நினைக்கிறாங்க. ஒரு பத்து நாள் கழித்து இவன் மூணு பா ஒரு பானை ரெண்டு சிலையை கொண்டு உள்ளே வைக்கிறான். வச்சோடனே அது எல்லாம் அடுத்த நாள் காலையில் முந்நூறு ஆகிடுது. இப்போ இவன் கடையை திறந்து எல்லோரும் வாங்க, நூறுரூவாய்க்கு விற்ற பானை எழுபது ரூபா எழுபது ரூபான்னு சொல்லி விற்கிறான். மக்கள்லாம் வந்து எவ்வளோ விலை மலிவாக கொடுக்குறானேன்னு சொல்லிட்டு நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. இவனுக்கு பணம் மழை கொட்ட ஆரம்பிக்குது. இப்போ இவன் என்ன செய்கிறான், ஒரு நாளைக்கு ஒ ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை மூணு பானை வச்சதை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மூணு நாளைக்கு ஒரு தடவை வைக்க முடிவு பண்ணுறான். அப்போ டவுனில் போயிட்டு நான் மொத்த விற்பனை செய்கிறேன், வியாபாரிங்கெல்லாம் வாங்க விலை கம்மியாக தரேன்னு சொல்கிறான். உடனே அங்கே இருக்க வியாபாரிகள்லாம் படையெடுத்து வர்றாங்க. அப்போ ஒரு பானை அறுபது ரூபாய்க்கு அவங்களுக்கு கொடுக்குறான். இந்த மாதிரியே இவன் ஒன்றை செஞ்சு கொண்டு வந்து வைக்கிறது அது நூறு ஆயிடுது. இப்படியே ஒரு செஞ்சு செஞ்சு ஒரு அஞ்சாறு வருஷத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டு நல்ல வசதியாக வாழ்கிறான். அப்போ பார்வதி கேட்குறாங்க, நீங்கள் எந்த உதவியும் செய்யாட்டியும் அவன் வந்து இன்றைக்கி நான் நினச்ச மாதிரி கோடீஸ்வரனாக தான் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். என்ன தான் வந்து உங்களுக்கு உதவி செய்ய மனசு இல்லாட்டியும் உங்கள் காலடியை போய் அவன் வீட்டில் பட்டவுடனே அவன் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டான் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சிவபெருமான் சொல்கிறாரு, அவன் வந்து மிகச்சிறந்த உழைப்பாளி, நீ சொல்கிற மாதிரி நான் நிறைய கொடுத்துருந்தேன்னா அவன் சோம்பேறியாக இருப்பான், அதனால தான் நான் அப்படி சொன்னேன். இன்றைக்கி அவன் உழைப்பையும் போடுறான், அவனுக்கு வருமானமும் வருது, எல்லாம் ஒரு காரணமாக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்டுகளை பதிவு பண்ணுங்கள்.